அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/7/2025 Sivagiri cattle farm YouTube shorts வீடியோவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு குட்டை காலக்கண்ணுங்க, ஒரு ஜோடி மயில காலக்கண்ணு, ஒரு ஷோ குவாலிட்டியான மயில காலக்கண்ணு என மொத்தம் 3 பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 1.25 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு குட்டை காளை கண்ணுங்க. நல்ல ஒரு சூட்டிப்பான கண்ணுங்க. தஞ்சாவூர் குட்டை மாட்டுக்கும் புலிக்குளம் காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கண்ணுங்க. கண்ணு பயங்கர சூட்டிப்பான கண்ணு. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, பால் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னா நல்ல டாப் கிளாஸாக வருங்க. நல்ல முகக்கூறுங்க. கண்ணுக்கான வயது வந்து 20 நாட்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இந்த குவாலிட்டியான காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியாக குட்டைக்கன்று 1.25 அடி உயரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். விலை 8000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊரில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான ஒரு டாப் கிளாஸான மயில கன்று காளை கன்றுங்க. கழிப்பு சொல்லி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய்மாடு நேரம் 2.5 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்க இருக்குதுங்க. தாடை வந்து அளவான தாடைங்க. நல்ல டாப் கிளாஸ் காளை கன்றுங்க. நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரியான திமிழோட கன்றுகள் பிறக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. குவாலிட்டியான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 31,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. வயது 10 மாதங்கள். தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. ஒரு கன்று வச்சுருந்தாலும் டாப் கிளாஸ் கண்ணாக இருக்கணும், நல்ல ரெட்டத்தமிழில் இருக்கணும், ரெட்டநாடி உடம்புல இருக்கணும். ஜல்லிக்கட்டு, வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி எதுக்கு வேணாலும் இந்த தரத்தில் வாங்கி தயார் பண்ணிக்கலாம். முறையான குடல் புழு நீக்கம், 2 நேரம் அடர் தீவனம் கரெக்டாக வச்சு பழக்கினீங்கன்னா கன்று இளைக்காமல் தெளிவாக கொண்டு வர முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தெளிவான ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 9 மாதம் ஆகுதுங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 8 மாதம் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டும் ஜோடியில் நல்ல கன்றுகளாக வந்து சேரும். காங்கேயத்தில் ஜோடி கன்றுகள் காளை கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை இறுதி விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். ரைட் சைடு கண்ணுக்கு 8 மாதம், லெஃப்ட் சைடு கண்ணுக்கு 9 மாதம். ஜோடியோட விலை 35,000 ரூபாய். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள் மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்கப்படும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.